வணக்கம். பெண்கள் அணியும் வளையலுக்கும் வீட்டில் சேரும் செல்வத்திற்கும் என்ன சம்பந்தம்? இளம் பெண்கள் கை நிறைய வளையல்கள் அணிவதால் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. குங்குமம் லட்சுமி கடாட்சம் மிக்கது. பெண்கள் குங்குமம் இடுவதால் மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுகிறார்கள். மேலும் குங்குமத்தை மோதிர விரலால் தான் இட வேண்டும். அதே போன்று சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது என்றும் கூறப்படுகிறது. கோயிலில் குங்குமத்தை பெறுகையில் வளையல்கள் அணிந்த வலது கையில் வாங்கி அந்நிலையிலேயே வலது மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் பெண்களின் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த நம்பிக்கை அதிகமான பெண்களிடம் இருப்பதாக தெரிகின்றது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.